அவனவனிடத்தில் இருக்கிற திறமைகளை வைத்துக்கொண்டு, சாமிரி இடத்தில் இருந்த திறமையை போல, சாமிரி இடத்தில் இருந்த திறமையை போல சில திறமையை வச்சுக்கிட்டு தனிநபர் வர்றான். தனிநபர்கள் வந்து சில கருத்துக்களை பேசுறான். பேசுகிற கருத்துக்கள் நம் ஈமானுக்கு விழுகிற, ஈமானுக்கு மேல் வைத்திருக்கிற கத்திகள் அப்படிங்கிறத நம்மள சில பேர் புரியாமல் இருக்கிறோம். நம்மள சில பேர் புரியாமல் இருக்கிறோம். சிலர் அவர்களுடைய வழியிலே சென்று விடுகிறோம். அதில் குறிப்பாக நம் சமூகத்தில் இருக்கிற தாய்மார்கள், நம்ம சமூகத்தில் இருக்கிற தாய்மார்கள் இப்பெல்லாம் ஒரு ஃபேஷனாக போச்சு, யார் கூப்பிட்டாலும் போயிடலான்ற நினைப்பு. யார் கூப்பிட்டாலும் பயானு தானே, Bayan தானே சொல்றாரு, நல்லது தானே சொல்றாரு, யார் கூப்பிட்டாலும் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்குதே, அது தப்பானது. சமுதாயத்தில் நாம நம்ம மேல ஒரு மரியாதை நமக்கு இருக்குதுன்னா நாம யார் பேச்சை கேட்கணுங்கிறதுல நமக்கு ஒரு தீர்மானம் இருக்கணும். நமக்கு ஒரு தீர்மானம் இருக்கணும். ரசூல்லா காலத்தில் சஹாபாக்களுக்கு ரசூல்லா பேச்சை கேட்கணுங்கிறதுல ஒரு தீர்மானம் இருந்துச்சு. ரசூல்லா பேச்சை கேட்கணும், அவங்க சுன்னத்தை தான் கடைபிடிக்கணும், வேற யாருடைய பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் இருந்துச்சு.